ஹலோ வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்மளுடைய ஆர்சிபி யாரெல்லாம் வந்து ரிட்டன்ஷன் அப்படிங்கிறதுக்குள்ளே கொண்டு வருவாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல வந்து ரிட்டன்ஷன் ரூல்ஸ் அப்படிங்கிறது ஃபைவ் ப்ளஸ் ஒன் அப்படின்னு சொல்லி ரிவீல் ஆயிருச்சு. ஸோ அதனால் வந்துட்டு ஆர்சிபியோட ரிட்டன்ஷனில் யார் யாரெல்லாம் இருக்க போகிறா, ப்ளஸ் ஆர்டிஎம் எப்படி யூஸ் ஆக போகுது, அன்கேப்டு பிளேயர் யார் அப்படிங்கிறதெல்லாம் இந்த இடத்துல வந்துட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த ஒரு இடத்துக்குள்ளே போவோம். ஸோ ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பிளேயருக்கு எயிட்டீன் க்ரோர்ஸ், செகண்ட் பிளேயருக்கு ஃபோர்டீன் க்ரோர்ஸ், தேர்ட் பிளேயருக்கு லெவன் க்ரோர்ஸ், மறுபடியும் ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் பிளேயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் க்ரோர்ஸ் எயிட்டீன் க்ரோர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அவங்களுடைய ப்ரைஸ் டேக்காக இருக்குது. இந்த ப்ரைஸ் டேக் வச்சு தான் நம்ம ரீட்டைன் அப்படிங்கிற விஷயத்தை பண்ணணும். ஸோ இதில் வந்து எந்த டவுட்டுமே இல்லாமல் ஃபஸ்ட்டு டென்ஷன் எயிட்டீன் க்ரோர்ஸில் வந்துட்டு விராட் கோலி தான் ஆக போகிறார் ரிட்டன்ஷனில். ஸோ இதில் யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அண்ட் இன்னொரு மிகப்பெரிய விஷயம், செவன்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸை ஸ்பெண்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த அஞ்சு ரிட்டன்ஷன் ப்ளஸ் ஆர்டிஎம்குள்ளே வந்து வர முடியும். ரிட்டன்ஷனில் அஞ்சு பேர் நீங்கள் ரீட்டைன் பண்ணுறீங்கனாலே உங்கள் பர்ஸ்லேருந்து நூற்றி இருபது கோடியில் எழுபத்தஞ்சு கோடி ரூபா போயிடும். ஸோ அதனால் வந்து இப்போ சப்போஸ் அதில் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வில்லிங்காக இருந்தால் தான் இந்த ஒரு வீடியோ எஃபெக்டிவாக இருக்கும். அதனால் வந்துட்டு அதுக்கு வில்லிங்காக இருப்பாங்களா இல்லையாங்கிறதெல்லாம் அனலைஸ் பண்ணுவோம். பட் அதுக்கு முன்னாடி அவங்க வில்லிங்காக இருக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சுட்டு நீங்கள் சொல்லுங்கள் ப்ரோ, யார் யார் ரீட்டைன் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டதுனால தான் ஸோ இந்த ஒரு வீடியோ நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இது வந்து ஃபேன் சாய்ஸஸ் அப்படின்னு சொல்லி தான் ஸ்போர்ட்ஸ் டைகர் எல்லாருமே போட்டாங்க. இதில் எனக்கு ஒரு சில மாற்று கருத்துக்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதை நான் வந்துட்டு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ரிட்டன்ஷன் எயிட்டீன் க்ரோஸ் அப்படிங்கிற சேலரியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு விராட் கோலி அப்படிங்கிற அவரை வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக அதுதான் நடக்கும் போது கிங் கோலியை ஃபஸ்ட் ரிட்டன்ஷன் இல்லாமல் விடவும் மாட்டாங்க. செகண்ட் வந்து ஃபோர்டீன் க்ரோஸ் அப்படிங்கிற ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா முகமது சிராஜ் நம்மளுடைய ஆர்சிபியோட ப்ரைம் பவுலர். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு அவரு உள்ளே இருப்பார். ஸோ முகமது சிராஜை பொறுத்த வரைக்கும் ஃபோர்டீன் க்ரோஸுக்குலாம் வந்து ஒரு தகுதியான பிளேயராக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆர்சிபியோட ரிட்டன்ஷன் அப்படின்னு வந்து வரும்போது வேற ஆள் வந்துட்டு அந்த இடத்துல ஃபோர்டீன் க்ரோஸுக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகிற மாதிரி ஆள் கிடையாது. ஸோ கண்டிப்பாக இந்தியன் பவுலர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது எப்போவுமே மெகா ஆக்ஷனில் மிகப்பெரிய லெவலில் காம்படிஷன் இருக்கும். இப்போ என்ன தான் வந்து சிராஜ் அவுட் ஆஃப் டச்சில் இருந்தாலுமே மெகா ஆக்ஷன் ரிலீஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக ஃபிஃப்டீன் க்ரோஸ் அப்படிங்கிற அமௌண்ட்டுக்கு வந்து அவர் போகிறதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகம். ஸோ அதனால் எயிட்டீன் க்ரோஸில் விராட் கோலி, ஃபோர்டீன் க்ரோஸில் வந்து சிராஜ். ஸோ நெக்ஸ்ட் வந்து லெவன் க்ரோஸ் அப்படிங்கிற அந்த ஒரு க்ரைட்டீரியாவில் ஸோ அந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு ஓவர்சீஸ் பிளேயர் அப்படிங்கிறத தான் வந்து கொண்டு வருவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல நான் லெவன் க்ரோர்ஸ் அப்படிங்கிற ரிட்டன்ஷனில் வந்துட்டு கேமரூன் க்ரீனை வந்து ரீட்டைன் பண்ணுறேன். ஸோ கேமரூன் க்ரீனை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அவர் வந்து ஒரு தரமான பிளேயர். ஸோ அதனால் வந்துட்டு ஃபியூச்சர் அப்படிங்கிறதும் கேமரூன் க்ரீன் தான் கிளென் மேக்ஸ்வெல்லை கம்பேர் பண்ணும்போது. ஸோ அதனால் அந்த இடத்துல வந்து கேமரூன் க்ரீனை லெவன் க்ரோர் அப்படிங்கிற அந்த ஒரு அமௌண்ட்டில் வந்துட்டு ரீட்டைன் பண்ணலாம். பட் அப்படி இல்லை அப்படின்னா இந்த இடத்துல வந்துட்டு லெவன் க்ரோர்ஸில் ரஜத் படிட்டர் கூட ரீட்டைன் பண்ணிவிட்டு, ரஜத் படிட்டரும் வந்து ஃபியூச்சர் தான். ஸோ அதனால் அவரை ரீட்டைன் பண்ணிட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் ரிட்டன்ஷன் இருக்குது. ஸோ அதுதான் ரொம்பவே வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் வந்துட்டு சொதப்ப போகிறது. ஏன்னா நமக்கு ஃபஸ்ட் ரெண்டு ரிட்டன்ஷனில் எந்த பிரச்சனையும் கிடையாது. எயிட்டீன் க்ரோர் ஃபோர்டீன் க்ரோர் அப்படின்னு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். ஸோ தேர்ட் ரிட்டன்ஷனில் கம்மியான ஒரு சம்பளம், ஸோ அது வந்து யாருக்கு கொடுக்க போகிறாங்க? ஸோ அதுக்கு அடுத்தது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மறுபடியும் ஃபோர்டீன் க்ரோர் எயிட்டீன் க்ரோர்னு வரும். அண்ட் இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஐபிஎல் ஆக்ஷன் ரிட்டன்ஷன் அப்படிங்கிறது வரும்போது ஸோ அதில் வந்துட்டு எந்த ஒரு இடத்துலையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. நீங்கள் இவ்வளோ இந்தியன் பிளேயர் தான் ரீட்டைன் பண்ணணும், இவ்வளோ ஓவர்சீஸ் பிளேயர் தான் ரீட்டைன் பண்ணணும்னு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ஸோ அதனால் என்னோட ரிட்டன்ஷன் ஸ்லாட் அப்படிங்கிறத வந்துட்டு நான் வந்து தேர்ட் ஸ்பாட் அப்படிங்கிறதுல வந்து வேறு வழி கிடையாது, ரஜத் படிட்டருக்கு தான் கொடுக்கணும். ரஜத் படிட்டர் லெவன் அப்படிங்கிற அந்த ஒரு அமௌண்ட்டில் வந்து ரீட்டைன் ஆகுறாரு அப்படின்னா அடுத்தது மறுபடியும் வந்து ஃபோர்டீன் க்ரோர் எயிட்டீன் க்ரோர்னு வரும். இப்போ நம்ம மூணு பிளேயரில் பார்த்தீங்கன்னா விராட் கோலி, முகமது சிராஜ், அதுக்கப்புறம் வந்து ரஜத் படிதார், மூணு இந்தியன் பிளேயரை ரீட்டைன் பண்ணிட்டோம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் ரெண்டு ரிட்டன்ஷன் ஸ்பாட்டும் ஒரு ஆர்டிஎம் இருக்குது. ரெண்டு ரிட்டன்ஷன் ஸ்பாட்டில் வந்து நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்தில் யாரை வந்து நான் சூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, ஸோ இந்த ஒரு இடத்துல வந்து நமக்கு வந்து இப்போ யார் யார் இருக்கிறான்னு பார்க்கணும். Will Jacks, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளுடைய கேமரன் கிரீன், இவங்க ரெண்டு பேரையும் நான் ரீட்டைன் பண்ணிடுறேன். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்தையும் ரீட்டைன் பண்ணும்போது யாரை எந்த ஸ்லாட்டில் ரீட்டைன் பண்ணலாம்னு நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. ஓவர்சீஸ் அப்படின்னு வரும்போது ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நம்மளோட சைடில் Faf du Plessis, Maxwell, Will Jacks, Cam Green அப்படின்னு நாலு பேர் இருக்காங்க. நான் வந்து ஸ்லாட் பண்ணுறது வந்துட்டு அந்த இடத்துல will Jacks, Cameron கிரீனை தான் ஸ்லாட் பண்ணுறேன் rather than Faf and Maxwell. ஏன்னா ஃபாஃப் அடுத்து மூணு வருஷம் ஐபிஎல் ஆடுவாரா அப்படிங்கிறதும் ஆஸ் அ கேப்டனாகவே கண்டினியூ ஆவாரா அப்படிங்கிறதும் டவுட்டில் இருக்குது. ஸோ அதனால் அந்த இடத்துல வந்துட்டு மேக்ஸ்வெல்லை நம்ம போய் எடுக்கிறது அப்படிங்கிறது வந்துட்டு கண்டிப்பாக லாஜிக்லெஸ்ஸாக தான் இருக்கும். ஃபாஃபும் அதே மாதிரி தான். ஸோ அதனால் இப்போது அதாவது ஒரு சிலர் சொல்லலாம் மேக்ஸ்வெல்ல ரெண்டு ஓவரில் மேட்சை திருப்பிடுவாருன்னு. பட் அந்த ரெண்டு ஓவரே இப்போ மேக்ஸ்வெல் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய குதிரை கொம்பாக தான் போயிட்டு இருக்குது. அதனால் Will Jacks இப்போ நல்ல ஃபார்மில் இருக்கார். ஸோ அவர் எடுக்கலாம், அதே நேரம் கேமரன் கிரீனையும் எடுக்கலாம். ஸோ அது வந்து இனிமேல் ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்குது. ஸோ ஆர்டிஎம் அப்படின்னு வரும்போது Yash Dayal uncapped player. So அவர் வந்து டெஸ்ட் ஸ்குவாடில் இருந்தாலும் டெபு ஆகலை. ஸோ இது வரைக்கும் வந்துட்டு முப்பத்தொன்னாந்தேதி வரைக்கும் வந்து அவங்க லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. அது வரைக்கும் டெபு ஆகலைன்னா யாஷ் தயாலும் அன்கேப்டு பிளேயராக ஈஸியாக நம்மளால் ரீட்டைன் பண்ணிக்க முடியும். ஸோ இது என்னுடைய ரிட்டன்ஷன் லிஸ்ட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.